சாமி, நீங்க இவ்வளவு இவ்வளவு பெரிய பூஜை எல்லாம் பண்றீங்களா சாமி? நிறைய இது வந்து ஏவல்லாம் நீங்க ஏவி விடுறீங்க. சோ உங்களுக்கு இது ஏதாச்சும் ஒரு பாதிப்பு இருக்கா? ஏன்னா இவ்வளவு பெரிய பூஜை பண்றீங்க.
கண்டிப்பா அதுல நூத்துக்கு நூறு சதவீதம் பாதிப்புன்றது இருக்குமா. இந்த மாந்திரீக பூஜைகள்ன்றது நம்ம எந்த அளவுக்கு ரொம்ப வேகமா எடுத்து செய்யறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு எஃபர்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்டயும் வந்து எஃபர்ட் வந்து தாக்கும். அதுக்கான பூசைகள் வந்து நாங்க நிறைய வந்து நாங்க நிறைய பட்டிருக்கோம், புரியுதுங்களா? மக்கள் குறைய தீர்க்கிறோம். அந்த மக்கள் குறைய தீர்க்கும் போது அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து சீக்கிரம் ஆகணும்.
ம்.
அதாவது அவங்க வந்து கேட்கறத வந்து எனக்கு லேட் ஆகாம கொஞ்சம் சீக்கிரம் பண்ணி கொடுத்துருங்க சாமி, இருபத்தொரு நாள்ல என்னால தாங்க முடியாது, ஒரு ஏழு நாள்ல முடிச்சு கொடுத்துருங்க, மூணு நாள்ல முடிச்சு கொடுத்துருவாங்க கேட்பாங்க. அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம நம்பி வந்துட்டாங்க, அவங்களுக்கு எப்படின்னா அவனை நம்ம பண்ணி கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு நம்ம அந்த மாதிரி பண்ணிக்கும் போது நம்மளுக்கே உடல் உபாதைகள்ன்றது வருது, இந்த ஒரு காய்ச்சல்ன்றது வருது, கை கால் அந்த இடத்துல அசதி போடுறது, அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணியிருக்கோம், நிறைய எஃபர்ட் பட்டிருக்கோம்.
ம்.
நிறைய இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பழகி போச்சு. அந்த மாந்திரிகம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா உயிரை வந்து துச்சமா நினைக்கணும் தான் நம்ம சொல்லுவோம்.
ம்.
உயிர்ன்றது நம்ம ஒரு பொருட்டா மதிக்கக்கூடாது. இந்த மாந்திரிகத்துல வந்தாலே பயம்ன்றது ஒரு துளியும் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
நம்ம இந்த இடத்துல தொழில் இந்த மாந்திரிகம்ன்ற விஷயத்துல வரும்போதே அந்த விஷயத்தெல்லாம் நம்ம எதையுமே எடுத்து பாக்குறது இல்லை. வரணும், இந்த மக்கள் குறையே அவன் எந்த பிரச்சனைக்கு சொல்றாங்க அந்த பிரச்சனையை தீர்க்கணும், அந்த ஒரு விடாமுயற்சி மட்டும்தான் நம்ம இந்த இடத்துல செய்யறது.
ஓகே சாமி. இப்ப நீங்க ஏவி விடுறது வந்து அதை எப்படி மறுபடியும் கட்டுப்படுத்துவீங்க சாமி?
அதுலதான் இது எல்லாமே பண்றது. அதாவது இந்த ஏவி விடுறது பாத்தீங்கன்னா அது ஆக்ரோஷமா நம்ம கிட்ட போயிடும். அதாவது நம்ம வந்து அது வந்து ஒரு குழந்தையை தத்தெடுத்து வச்சிருக்கிற மாதிரி தான், புரியுதுங்களா?
ம்.
இப்போ ஒரு குழந்தைய நம்ம தத்தெடுத்துட்டோம்னா நம்ம சொல்ற வேலையை தானே எடுத்து செய்யும்.
ஓகே சாமி.
அந்த மாதிரி நம்ம நம்ம கட்டுப்பாட்டுல தான் நான் எல்லாமே வச்சிருப்பேன். இந்த வேலையை போயிட்டு செய்து முடிச்சுட்டு கொடுன்னா நான் எதுவும் கெட்ட வேலைக்கு நான் அதிகமாக நம்ப போறது இல்லை, நல்ல வேலைக்கு தான் நம்ம அனுப்ப போறோம்.
ம்.
அதுக்கான பூசைகளை வந்து நாங்க ப்ராசஸ் நாங்க எப்படி பண்ணணும்னு எங்களுக்கு எல்லாமே அனுபவம்ன்றது இருக்கு. அந்த ப்ராசஸ்ல நாங்க பண்ணும்போது பாத்தீங்கன்னா அது திருப்பி வரும்போது அதை எப்படி சாந்தப்படுத்தணும், எப்படி அதே குடுவைக்குள்ள அடைக்கணும், அதை எப்படி சாந்தமா நம்ம எடுத்து வைக்கணுன்றதெல்லாம் நம்ம விதிமுறைகளை நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்து எல்லாமே கரெக்டா பண்ணிடுவோம்.
பார்த்துப்பீங்க. சரி, அதே மாதிரி இப்ப இங்க நியர்பைல இருக்கவங்க இல்ல ஊர்ல இருந்து இருக்கவங்க இங்க வந்து உங்களை வந்து பார்த்துட்டு போவாங்க. இப்ப ஊர் வெளிநாட்டுல இருக்கவங்க எல்லாம் எப்படி நீங்க கான்டாக்ட் பண்ண முடியும்?
அதாவது இங்க இருக்கிறவங்க எல்லாரும் வந்து பூசையில பார்த்துருவாங்க. வெளிநாட்டுல இருக்கிறவங்க வர முடியுமானா கண்டிப்பா நூத்துக்கு நூறு சதவீதம் வர முடியாது.
ம்.
அவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா அருள்வாக்கும் கேட்க முடியாது. அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கும்னு டீட்டெயில் எதுவும் எடுத்து பார்க்க முடியாது.
பண்ண முடியும்.
அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல நம்ம வீடியோ கால்லயே வந்து அவங்க வந்து அந்த இடத்துல சம்மந்தப்பட்ட அருள்வாக்கு கேட்கும் போது அவங்க அந்த இடத்துல சுத்தபத்தமா அவங்க பூசாரியிலையோ சம்மந்தப்பட்ட இடத்துலயோ உட்காந்தாங்கன்னா நம்ம இங்க இருந்து பேசுற பிரசனம் பண்றதை எடுத்து பார்ப்பேன். அந்த பிரசனத்துல வந்து அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கு, என்ன அவங்களுக்கு தீர்வு கொடுக்கணும், அது எப்படி பண்ணா அவங்களுக்கு சரிப்படும்ன்றது இந்த இடத்துல வீடியோ காலையும் நான் பார்த்து அவங்களுக்கான டீட்டெயில் எல்லாத்தையும் கொடுத்துருவேன்.
ம்.
டீட்டெயில் கொடுத்துட்டாங்கன்னா அவங்க சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்க்கணும்னும் போது அவங்களோட உருவப்படம், அவங்களோட ஜாதகம், அவங்களோட பேர் எல்லாம் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம இங்க இந்த இடத்துல இருந்தபடியே நம்ம பூசைகள் எல்லாமே எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு அந்த பூசையில அவங்களையும் வீடியோ கால் அந்த இடத்துல லைவாவே இருக்க சொல்லுவோம்.
ம்.
மக்கள் வந்தாங்கன்னா அவங்க கஸ்டமர் வந்தாங்கன்னா அந்த இடத்துல உட்கார வச்சுக்கலாம்.
ஓகே சாமி. ம்.
அப்படி இல்லாத பட்சத்துல அவங்க வீடியோ கால்லேயே அந்த இடத்துல பூசையில உட்கார வச்சுட்டு அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம எல்லாமே டேரக்டா எடுத்து பண்ணுவோம்.
பண்ணிக்கலாம்.
எதுக்குன்னா அவங்களோட போட்டோல இருந்து அவங்களோட பேரு, ஜாதகம் எல்லாமே நம்ம கலெக்ட் பண்ணிடுவோம்.
ம்.
கலெக்ட் பண்ணிட்டு என்ன பிரச்சனை இருக்குன்னு டீட்டெயிலாக நம்ம பார்த்த பிறகு அவங்களோட விஷயங்களை நம்ம இந்த இடத்துல சொல்லி நம்ம இந்த இடத்துல செய்யும் போது அங்க ஒரு சில விதிமுறைகள்லாம் சொல்லுவோம். நாங்க அவங்க அந்த மாதிரி செய்யும் போது பாத்தீங்கன்னா அந்த விஷயங்கள் எஃபர்ட் வந்து எல்லாமே தாக்குதல்ன்றது குறைய ஆரம்பிச்சிடும்.
ம்.
அவங்களோட பிரச்சனைகள்ன்றது தேர்றதுக்கான வழி வகுத்து கொடுத்துரும்.
அப்ப எந்த எங்க யாருக்குமே இருந்தாலும் இந்த பிரச்சனை தீர்றதுக்கான வழி உங்ககிட்ட இருக்கு.
கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுத்துக்கலாம். வர முடியாதவங்களுக்கு நான் சொல்ற வகையில இந்த வீடியோ கால் மூலியமாவும், ரெண்டாவது அவங்க சம்மந்தப்பட்ட போட்டோ எல்லாமே கரெக்ட் பண்ணி வாங்கிட்ட பிறகுதான் நான் அந்த பூசையை எடுத்து பண்ணுவேன். அப்படி முடியும்னா தான் அந்த பூசையை எடுப்பேன். முடியாதுன்னா என்கிட்ட இல்லை எந்த பக்கம் போனாலும் முடியாது. எதுக்குன்னா நம்ம அம்பாள் வந்து எல்லா பிரச்சனைகளும் தீர்வு கொடுக்குற வகையில தான் அமைஞ்சிட்டு இருக்கா.
ம்.
அவளாலேயே ஒரு விஷயம் முடியலன்னா அது எங்க போனாலும் அலைச்சலா தான் இருக்கும். முடியாதுன்றது கிடையாது, எல்லா விஷயமும் நம்ம செய்யலாம். கண்டிப்பா முயற்சி பண்ணா எல்லாமே நம்மளுக்கு நடக்கும். கண்டிப்பா நம்பி வரவங்களுக்கு ஏமாற்றம்ன்றது இந்த இடத்துல கண்டிப்பா இருக்கவே இருக்காது.
கண்டிப்பா சாமி.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த செய்வன சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாந்திரீக பூசைகள்லாம் நம்ம பண்ணி முடிச்ச பிறகு நம்ம இந்த எந்திர வகைகள்லாம் நம்ம எழுதி கொடுப்போம்.
ம்.
இந்த எந்திரம், தாயத்து, இந்த மையெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். ஆமா சாமி.
அதாவது நம்ம செய்வனை எடுத்துட்டோம், செய்வனை எடுத்த பிறகு அவங்களுக்கு திருப்பி வந்து தாக்காம இருக்குமான்னு பார்க்க வந்து போது பாத்தீங்கன்னா அந்த எந்திரங்கள்லாம் நம்ம வரைஞ்சி எழுதி கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் சம்மந்தப்பட்ட இருக்கும் போது அந்த பிரச்சனைகள்ன்றது அறவே இல்லாம இருக்கும்.
ம்.
அந்த எந்திரங்களும் உங்களுக்கு காட்டுற வேணா பாருங்க.
கண்டிப்பா சாமி. என்னது இது தகடு?
அதாவது பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த செய்வன சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவாங்க. அந்த செய்வன மாந்திரிக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து பல வகையில இருக்கு.
ம்.
அதாவது செய்வனை இருக்கு, ஏவல் இருக்கு, சூனியத்துல பாதிக்கப்பட்டு வந்தவங்க இருக்கு, பேய் பிடிச்சு வரவங்க இருக்கு, மனநிலை பாதிக்கப்பட்டு வரவங்க இருக்கு. அந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு வந்து இப்ப செய்வன பிரச்சனை பாதிக்கப்பட்டு வராங்கன்னா இப்ப செய்வனன்றது நம்ம இப்ப நீங்க பாக்குற மாதிரி சக்கரங்கள்லாம் போட்டு நம்ம எல்லாமே எடுத்து கிளியர் பண்ணி சுத்தப்படுத்தி விட்டுருவோம்.
பண்றது.
சுத்தப்படுத்தின பிறகு பாத்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு பாதுகாப்பு வேணும். திருப்பி யார் செய்தாலும் வந்து பலிதமாக கூடாதுன்னு கேட்பாங்க.
ம்.
எங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பா இருக்கணும், எங்களுக்கு எந்த ஒரு திருப்பி வந்து திருப்பி வந்து அடிக்கக்கூடாது அப்படின்ற போது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எந்திரங்கள் நம்ம வந்து வரைவோம். இது வந்து பாத்தீங்கன்னாலே மகா யந்திரம் சொல்லக்கூடியது.
ஓகே
அதாவது வந்து இந்த மாதிரி நிறைய எந்திரங்கள்ன்றது இருக்கு. ஏவல் பிடிஷன் நிவர்த்தி பண்றது பாதுகாப்புக்கும் சரி நிறைய எந்திரங்கள்ன்றது இருக்கு.
ஓகே சாமி.
இதை பாருங்க, டீட்டெயிலாக பாருங்க. டீட்டெயிலாக பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இது பூசை பண்ணணும். இந்த இடத்துல வந்து நாங்க ஒரு மூணு நாள் இருக்கு.
ரொம்ப பிரகாசமா ஜொலிச்சிட்டு இருக்கு சாமி தகடே.
கண்டிப்பாம்மா இந்த பூசைகள் வந்து பாத்தீங்கன்னா இதை நாங்க பூசை பண்ணி கொடுத்துட்டு அவங்க நாங்க சொல்லுவோம் ஒரு சில விதிமுறைகள்லாம் நீங்க இதை பூசை பண்ணுங்க கண்டினியூவா.
இதுல எல்லாம் வாக்கியமும் எழுதியும் வச்சிருக்கீங்க.
கண்டிப்பா அதுக்கான சக்கரங்களும் இதில் உள்ளடக்கிடும். அவங்களுக்கு பாதுகாப்பு வகையிலையும் இருக்கும்.
ம்.
அது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நம்ம பூசை பண்ணும்போது பாத்தீங்கன்னா இது வந்து நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பா இருந்து நம்மளுக்கு எந்த ஒரு விஷயங்களும் மாந்திரிக சம்பந்தப்பட்ட சேஷ்டைகளும் சரி எதுவும் வந்து நம்மளுக்கு அடிக்காம ரொம்ப ரிசல்ட் கொடுக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கும். அதாவது பாதுகாப்புக்கு இது முக்கியமான பொருளா இருந்தாகும். இந்த மாதிரி எந்திரங்களும் நம்ம எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருவோம் பூசை பண்ணிட்டு. அதுக்கு மேற்பட்டு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தாயத்து பார்த்திருக்கீங்களா நீங்க?
சாமி இது என்ன எவ்வளவு பெருசா இருக்கு தாயத்தா இது?
நீங்க தாயத்துன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன தாயத்து பார்த்திருப்பீங்க.
ஆஹ் இந்த தாயத்து பாத்திருக்கேன். அது என்ன எவ்வளவு பெருசா இருக்கு?
இந்த மாதிரி தாயத்து பாத்தீங்கன்னா இது முக்கியமான விஷயங்களை வந்து நம்ம உள்ளடக்குவோம். அதாவது வந்து மாந்திரிகத்தை நிவர்த்தி பண்ணிட்டோம், அது பெரிய விஷயம் கிடையாது.
ம். சரி.
அந்த மாந்திரிகத்தை நிவர்த்தி பண்ணாலும் அந்த பிரச்சனைகள் வந்து தொடங்காம இருக்கணும், அவங்களுக்கு நிரந்தர ஒரு தீர்வா இருக்கணும்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்பேற்பட்ட பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தாயத்துன்றது நம்ம தயார் பண்ணிடுவோம்.
இப்ப இது எப்படி சாமி? இப்போ தாயத்து நம்ம ஆஹ் இடுப்புல போடுவோம், கழுத்துல போடுவோம். இது இவ்வளவு பெருசு எங்க வேர் பண்ண?
இது வந்து நம்ம உடல்ல கட்டிக்கிறது கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா இல்லடத்துக்கு வாசப்படியில இல்லைன்னா பூசை அறையில அந்த மாதிரி நம்ம இல்லடத்துல நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம எடுத்து முன்னாடி கட்டி விட்டுட்டோம்னா அந்த மாந்திரிக சம்பந்தப்பட்ட ஏவலும் சரி மாந்திரிகமும் சரி நம்ம இல்லடத்துக்குள்ளேயும் நுழையாது, நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு வளையமா இருக்கும்.
ம். ஓகே.
அதாவது திசை கட்டு எல்லை கட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லை கட்டுன்னு இதுல ஒரு சில தேவதைகளை நம்ம உள்ளடக்கி அதுக்குள்ள முக்கியமான பொருளை எல்லாத்தையுமே நம்ம வசீகரண பொருளை இருந்து எல்லாமே மை பொருள்ல இருந்து கருப்பொருள்ல இருந்து நம்ம உள்ளடக்கி நம்ம எடுத்து கட்டிட்டோம்னா அதுக்கு வந்து நம்மளுக்கு அவங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வாகவும் ரொம்ப பாதுகாப்பாகவும் இருக்கக்கூடிய விஷயத்துலதான் இந்த தாயத்து.
கொடுத்துருக்காங்க. பண்ணி
இதை விட இன்னும் சின்ன தாயத்தெல்லாம் இருக்கு. இந்த மாதிரி தாயத்துலாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட கட்டுறதுக்கு, அவங்களுக்கு உடல்ல கட்டிக்கிறதுக்கும், அவங்க இடுப்புல கட்டிக்கலாம், கையில கட்டிக்கலாம், தாயத்துல கட்டிக்கலாம், செயினா போட்டுக்கலாம்.
சின்னது. ம்.
அந்த மாதிரி போட்டுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் திருப்பி வந்து அவங்களுக்கு வந்து பாதிக்காது. இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பா இந்த மாதிரி பலன் அடைவாங்க.
இப்ப இதனால அவங்களுக்கு நிறைய பலன் அடைவாங்களா சாமி?
செய்வன சம்பந்தப்பட்ட பிரச்சனை எடுத்துட்டோம்னாலே அவங்களுக்கு வந்து அடுத்தது வந்து தொழிலை எல்லாமே லாக் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி தொழில் லாக் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா இந்த மாதிரி நம்ம யந்திரங்கள் தனியாக பண்ணி போட்டுருவோம்.
ம்.
இது வந்து தொழில் விஷயம், ஜன விஷயம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக இந்த எந்திரம்ன்றது அவங்களுக்கு வந்து உபயோகப்படும். இந்த மாதிரி எந்திரங்களை அவங்க வந்து வச்சுட்டு பூஜை பண்றதுனால பாத்தீங்கன்னா அவங்க நினைக்கக்கூடிய காரியங்கள் வந்து தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, ஜன விஷயமா இருந்தாலும் சரி, காரிய சக்தின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுக்கு ஒரு முக விஷயமும் சொல் வசீகரணமும் இருந்தாதான் இந்த செயல்பாடுகள் வந்து முன்னேற்ற பாதையில் நம்ம போக முடியும். இந்த மாதிரி எந்திரங்களை பூஜை பண்றதுனால பாத்தீங்கன்னா அவங்க கூட இருக்கக்கூடிய கஷ்டங்களும் சரி, கடன் பிரச்சனைகளும் சரி, அந்த இடத்துல தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் சரி, அனைத்து பிரச்சனைகளும் இது வந்து சுத்தமாயிடும். இது இந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுத்துட்டு அதுக்கு மேற்பட்டு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மை பொருட்கள்னு சொல்லுவாங்க.
சாமி, அது ஏதோ டப்பால ஏதோ குட்டி குட்டியா வச்சிருக்கீங்க.
ஒரு ஒரு மை பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வித்தியாசமான வேலைகள்ன்றது செய்யும்.
ஓ. இது ஒவ்வொரு இதுக்கு ஒவ்வொரு மையா இல்ல?
கண்டிப்பா அது அதுக்குன்னு தனித்தனி மை இருக்குமா. பண விஷயத்துக்கு தனி மை இருக்கு, கணவன் மனைவி விஷயம், நம்ம விரும்புறவங்கள விஷயம் பண்றதுக்கு தனி மை இருக்கு, அதாவது வந்து தேவதைகளை விஷயம் பண்றதுக்கு தனி மை இருக்கு.
ஓகே. ம்.
அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய மைகள் வந்து இருக்கு.
ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா ஐங்கோலம் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மை. இது ஐங்கோலம் வந்து பாத்தீங்கன்னா சைவ ஐங்கோலம்னு இருக்கு, கருமையில செய்யக்கூடிய ஐங்கோலம்னு இருக்கு. அதாவது பிணங்கள்னு சொல்லுவாங்கல்ல, நிறைய பேர் பற்றி அதாவது தள்ளச்ச மை அந்த மாதிரி மையன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சம்பந்தப்பட்ட பொருட்கள்ல இது வந்து ரொம்ப எனக்கு எங்க அப்பா கொடுத்தாருன்னு வச்சுங்க, அப்பவே அவர் தயார் பண்ணி வச்சிருந்தது இன்னமும் இருக்கு.
ம். அந்த மாதிரி. ம்.
இன்னமும் அது கொஞ்சம் கொஞ்சம் தான், நம்ம சும்மா எடுத்து அவளெல்லாம் எடுத்து யூஸ் பண்றது இல்லை. இப்போ நம்ம ஒரு பூசைகள் பண்றோம்னா அந்த எந்திரத்துல வந்து ஒரு சும்மா ஒரு பொட்டு மாதிரி எடுத்து வச்சுட்டு நம்ம பூசைகள் பண்ணும்போது அந்த வேலைகள் வந்து உடனுக்குடனே அந்த விஷயங்கள்ன்றது முடிச்சு கொடுத்துரும். இது வந்து முக்கியமான ஐங்கோல மையன்னு சொல்லக்கூடிய வகை. அதாவது எல்லா மைக்குடியுமே சரி, மைய அரைச்சிடுறோம்னா அது கூட முக்கியமான மூலப்பொருளா சேர்க்கக்கூடியது பாத்தீங்கன்னா ஆதி பொருளான இந்த ஐங்கோலம் இல்லாம அந்த மயிர்ன்றது உயிர் பெறாது.
ஐம்பூலம்.
இந்த ஐங்கோலம்ன்றது இருந்தாதான் எல்லா மைக்குமே உயிர்ன்றது பெறும். இதுதான் முக்கியமான மை. எல்லா மாந்திரிகருமே முக்கியமா இந்த ஐங்கோலம் என்ற மையை வச்சிருக்கணும். அதுக்கு மேற்பட்டு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் சொல்லக்கூடிய மை. அதாவது நம்ம எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் விநாயகரை வணங்கிட்டு தான் நம்ம பூஜை பண்ணணும். விநாயகரை வணங்கின பிறகுதான் நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த பணம் விஷயம், இந்த தொழில் விஷயம், இந்த ஜன விஷயம், முக சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மையை வந்து நம்ம மோதிர விரல் இருக்கு பாத்தீங்கன்னா, இந்த மோதிர விரலை கொஞ்சமா எடுத்து நம்ம நெத்தியில எடுத்து இந்த இடத்துல வச்சுக்கும் போது பாத்தீங்கன்னா நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு சாதகமாகும்.
ம்.
நம்மளுக்கு வந்து ஒரு தொழில்ன்றது ஓட்டமே இல்லாம இருந்திருக்கும்.
ம்.
அதுக்கு மேற்பட்டு பாத்தீங்கன்னா வருமானம்ன்றது ரொம்ப கடினமா போட்டிருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், ஜன சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் அந்த மை வந்து ரொம்ப முக்கியமா வேலை செய்யும். இருபத்தொரு நாள்ல இருந்து பதினோரு நாள்ல இருந்து இந்த மையெல்லாம் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதாவது இந்த மையை வந்து நீங்க எடுத்து வச்சுட்டா நான் எடுத்து வச்சுட்டா வேலை செய்யாது. அதாவது அவங்களோட பேரு, அவங்களோட விஷயங்கள் வச்சு நம்ம இந்த இடத்துல பூசைகள் பண்ணணும்.
பூஜை பண்ணிட்டு.
பூசைகள்லாம் பண்ணி அவங்க கிட்ட கொடுத்த பிறகுதான் அந்த மை வந்து அவங்களுக்கு உயிரோட்டம் பெற்று அவங்களுக்கான விஷயங்கள் வந்து சாதகமா அமைச்சு வர வர ஆரம்பிக்கும். அதாவது நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த தொடு வசியமைன்னு சொல்லிட்டு கேட்டு இருப்பீங்க. அதாவது தொட்டா வசியமாயிடுவாங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு தொடு வசியமைன்னு சொல்லிட்டு இதோட பேரு.
அந்த மாதிரி.
இந்த வந்து பாத்தீங்கன்னா இப்படி சும்மா கொஞ்சம் எடுத்து நம்ம யாரை நம்ம வசியம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ, அதாவது வந்து ரோட்ல போறவங்கள வரவங்கலாம் வசியம் பண்ண முடியாது.
ம்.
நம்ம வந்து ரொம்ப பிடிவாதமா இருக்கிறாங்க, அடங்காம இருக்கிறாங்க, அடங்காத ஆணையும் பண்ணியும் வசியம் பண்ணக்கூடிய விஷயம் தான் இந்த மை. இந்த மையை எடுத்து நம்ம பூசைக்கிறதுல ஏவெல்லாம் நம்ம நிவர்த்தி பண்ண பிறகு, ஏவெல்லாம் ஏவி விட்ட பிறகு இந்த மையை எடுத்து லேசா எடுத்துட்டு போயிட்டு அவங்க கூட இருக்கிறாங்கன்னா லேசா தலையில எடுத்து தடவி விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கண்டிப்பா இது தெரியாம தான் பண்ணணும்.
அவங்களுக்கு தெரியாம பண்ணணுமா?
அவங்க படுத்துட்டு இருக்கும்போது சும்மா தலையில எடுத்து தடவி விட்டாங்கன்னா இந்த தொடு வசிய மையம் ஆகப்பட்டது வந்து அவங்க நினைக்கக்கூடிய விஷயத்தை வசீகரணத்தை அவங்களுக்குள்ள கொண்டு வந்து விட்டுரும்.
ம்.
கொண்டு வந்து விட்டுட்டாங்கன்னா அவங்களுக்குள்ள அவங்க சொல்ற பேச்சுக்களை கேட்டுக்கிட்டு அந்த குடும்பம்ன்றது ஒற்றுமையா இருக்கக்கூடிய விஷயம் தான் இந்த மையம்ன்றது தொடு வசிய மை.
இருக்கும்.
இது வந்து பாத்தீங்கன்னா இது மூலிகை மையம்னு சொல்லக்கூடியது. இந்த மை பாத்தீங்கன்னா மூலிகை மையம்னு சொல்லுவாங்க. இந்த மூலிகை மையில வந்து பாத்தீங்கன்னா இது என்னென்ன விஷயம் செய்யணும், இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப கருமை நீங்க பாத்தீங்க, இது வந்து மூலிகை சம்பந்தப்பட்ட சைவ மையம்னு சொல்லக்கூடியது.
கரு
இது வந்து விஷ்ணு பகவானை நம்ம வச்சு இந்த விஷ்ணு கரந்தி, இந்த தொட்டால் சுருங்கி, தொட்டால் வாடி, நியல் வணங்கின்னு சொல்லக்கூடிய மூலிகைகளை வச்சு நம்ம இந்த மாதிரி மை செய்யறது. இந்த மையை நம்ம எடுத்து வச்சுக்கிறது பாத்தீங்கன்னா காரிய சக்தி, அதாவது நம்ம நினைக்கக்கூடிய காரியங்களை சக்தி பண்ணி கொடுக்கும், தெய்வ கடாட்சங்களை உண்டாக்கி கொடுக்கும். இந்த சைவன சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து பாதுகாப்பா நம்மளுக்கு பலமா இருக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா இந்த சைவ மையன்றது நம்மளுக்கு இந்த வந்து இந்த இடத்துல போயிட்டு இருக்கு பாத்தீங்கன்னா.
கொடுத்தோம்.
அதுக்கு மேற்பட்டு பாத்தீங்கன்னா இந்த கருமை, அதாவது முக்கியமான இது ரகசியமான ஆதி மையம்னு சொல்லிட்டு சொல்லலாம்.
ம்.
அதுக்கான பேரு ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பார்க்க தேவையில்லை. இந்த வந்து மை பாத்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு வேலைக்கா இருந்தாலும் சரி இந்த ஆதி மை இல்லாம யாருமே வேலை செய்ய முடியாது. ஆதி மையம் அவங்களுக்கு உடனே உடனே ரிசல்ட் கொடுக்கணும்னா இந்த மாதிரி ஆதி மையம்னு சொல்லக்கூடிய ஒரு மையாகப்பட்டது இருந்தால் மட்டுமே அவங்க நினைக்கக்கூடிய மாந்திரிக கர்மங்களை வந்து எல்லாமே செய்ய முடியும். இந்த மைகளை பார்க்கும்போது வேறுபாடு வேற மாதிரி இருக்கும், இந்த மையை பார்க்கும்போது ரொம்ப வேறுபாடு அதிகமா இருக்கும்.
இது ஒரு மாதிரி டார்க். இது எத்தனை நாள்ல சாமி ரிசல்ட் கொடுக்கும்?
இதெல்லாம் வந்து உடனே உடனே செய்யக்கூடிய விஷயம். அதாவது முடியாதுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, ஒரு பிரச்சனைக்கு இதுக்கு தீர்வே இல்லைன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி தீர்வே இல்லாத விஷயங்களுக்கு வந்து இந்த ஆதி மையாகப்பட்டது கண்டிப்பா வேலை செய்தே கொடுக்கும்.
ம். ம்.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சும்மா ஒரு சுட்டுதான். இதெல்லாம் வந்து இப்போ இந்த பொருள் ரெடி பண்றதுக்கு இப்போ எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை.
ம்.
இருக்கிற மையை வச்சுதான் ஓட்டணும்ன்ற சூழ்நிலையில இப்போ போயிட்டு இருக்கு. அப்படின்னும் போது சும்மா ஒரு பொட்டு தான் நாங்கள் எடுத்து வைப்போம். அந்த வேலைகள் வந்து அது உடனே உடனே செய்து கொடுத்துரும். இதோட மையோட பலன்கள் இதெல்லாம்
இவ்வளோ மை இருக்குல்லம்மா சாமி ஒரு வசியம் பண்றதுக்கு.
கண்டிப்பாமா ஏகப்பட்ட மை இருக்குமா, நூத்துக்கணக்கான மைகள் இருக்குமா.
இருக்காங்க.
இந்த டப்பியில பார்த்ததே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பத்து வகையான மை பார்த்திருப்பீங்க.
மை இருக்கு.
அது இல்லாம பாத்தீங்கன்னா இந்த டப்பியில பாத்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட மைகள்ன்றது இருக்கும். இந்த மாதிரி மைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் செய்யும். இந்த my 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 மைன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்றாங்க.
அதான் அவ்வளோ மை வச்சிருக்கீங்க.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில வகையான மை. இது வந்து பாத்தீங்கன்னா சண்டாளகரம்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த எதிரி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு, இந்த எதிரி சம்பந்தப்பட்ட எனக்கு ரொம்ப பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கான் சாமி, என் நிலத்தை அபகரிச்சுட்டான், என் சொத்தை அபகரிச்சுட்டான், என்னை எதுவுமே இல்லாம நிர்மூலமாக்கிட்டான் சாமி, அவன் இருக்கிற வரைக்கும் நான் வாழவே முடியல சாமின்ற வகையில இந்த மையை எடுத்து நம்ம பயன்படுத்தும் போது எதிராளிகள்லாம் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு உண்டாகுவாங்க.
சண்டா. ம்.
எதிராளியை ஓட ஓட விரட்டலாம் சொல்லலாம். இந்த பொருளா இருந்துச்சுன்னா அவங்க வந்து எதிரிகள்லாம் ஸ்தம்பிக்க செஞ்சிடும். அதெல்லாம் எதுக்குடா அவங்கள தொட்டோம், நம்ம எதுக்கு நம்ம பாட்டு நம்ம வேலையை செய்திருக்கலாமே சொல்லிட்டு அந்த மாதிரி நரகத்தை கொடுக்கக்கூடியதுதான் இந்த சண்டால கரு, தூமக்கருன்னு சொல்லக்கூடிய மைகள்லாம்.
அந்த மாதிரி
இந்த மாதிரி ஏகப்பட்ட மைகள்லாம் இருக்குமா. நிறைய விஷயங்கள் மாந்திரிக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம இவ்வளவு செய்யறோம்னா இந்த மாதிரி பொருட்கள், இந்த மாதிரி ரகசியமான விஷயங்கள் இருக்கிறதுனாலதான் நம்ம எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோமா.
நிறைய இருக்கு. சாமி, இப்ப அதே மாதிரி உங்களை வந்து மக்கள் பார்க்கணும் அப்படின்னா வெறும் அமாவாசையில மட்டும்தான் அவங்க வந்து உங்களை பார்க்க முடியுமா?
வாரத்துல ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமைன்ற நாள்ல அந்த இடத்துல பிரசனம் பண்றது பார்க்கணும், ரகசியமா பார்க்கணும்.
ம்.
நான் பொதுக்குறி கேட்க வரல, நான் ரகசியமா உங்ககிட்ட பேச வந்திருக்கிறேன், இந்த பூஜைகள் விஷயமா பேசணும், உங்ககிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற வகையில பாத்தீங்கன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளையில காலையில ஒரு பத்து மணிக்கெல்லாம் இந்த இடத்துல வந்தாங்கன்னா, அதாவது சனிக்கிழமை முன்னாடி நாள் இல்லைன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடி ஃபோன் பண்ணி நம்ம கிட்ட அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு இந்த இடத்துல டைரக்டா வந்தாங்கன்னா அவங்களுக்கான பிரச்சனைகள் என்ன ஏதுன்னு பார்த்து அதை நிவர்த்தி பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
அதாவது மாந்திரிக பூஜைகள்ன்றது பாத்தீங்கன்னா இந்த அமாவாசை தவிர்த்து மீதி எல்லா நாட்களுமே நம்ம கோவில்ல வந்து மாந்திரிக பூஜைகள்ன்றது தான்.
ம்.
அருள்வாக்குன்றது பாத்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு வந்துடும்.
அமாவாசை மட்டும்.
பிரசனம் இந்த மாதிரி மாந்திரிக சம்மந்தப்பட்ட பேசுறது, இந்த மாதிரி பொருட்கள் கொடுக்கறது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை நாட்கள். மீதி நாட்களை பார்த்தீங்கன்னா சைவனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க, இந்த கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த மாந்திரிக பூஜைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா தினமும் நடந்துட்டு தான் இருக்கும்.
ம்.
தினமும் ஒரு ஒரு பூஜை இந்த இடத்துல கோவில்ல வந்து ஒரு ஒரு விதமான பூஜைகள்ன்றது எப்பயுமே நடந்துட்டே இருக்கும்.
சரி சார். சார், இதே மாதிரி நம்ம ஆலயத்துக்கு வர்றதுக்கு எப்படி இருந்து வரணும்? ஏன்னா எல்லாருமே லாங்ல இருந்து வருவாங்க. அதுக்கான சின்ன ஏதாவது ரூட் சொல்ல முடியுமா?
நம்ம திருக்கோவில் அமைஞ்சிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு சித்தாமூர் கிராமம்ன்ற இடத்துலதான் நம்ம திருக்கோவில் வந்து அமைஞ்சிருக்கு.
ம்.
அதாவது சென்னையில இருந்து வரவங்க வந்து சென்னை, காஞ்சிபுரம், செய்யாறு இப்படி வந்து கனெக்ட் ஆகலாம்.
இந்த மாதிரி வந்துடலாம்.
நீங்க எங்க இருந்து வந்தாலும் செய்யாறுன்றது தான் நடுமையமா வந்து நிற்கும்.
ம்.
செய்யாறுல இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்துல தான் நம்ம கிட்ட இருக்கு. இந்த கோயம்புத்தூர், சேலம், இந்த ஈரோடு, இந்த மாதிரி கேரளா, இந்த மாதிரி சம்மந்தப்பட்டவங்க வராங்க வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா நேரா திருவண்ணாமலை கனெக்ட் ஆகி திருவண்ணாமலையிலிருந்து செய்யாறு வந்து வரலாம்.
சரி, வந்து
இதுவே நீங்க திருநெல்வேலி இந்த பக்கம் இருந்து வரீங்க, திருச்சி இந்த மாதிரி சைட்ல இருந்து வரவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த திண்டிவனம் வந்து வந்தவாசி செய்யார் இப்படி வந்து கனெக்ட் ஆகி நம்ம கிட்ட வந்துக்கலாம். செய்யாறுல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட பஸ் வசதி இங்கிருந்து வராது. எல்லாரும் வரவங்க பாத்தீங்கன்னா செய்யாறுல இருந்து ஆட்டோ பிடிச்சிட்டு சித்தாமூர் கிராமம் காளி கோயில் கேட்டீங்கன்னாலே அழைச்சிட்டு வந்து விட்டுருவாங்க.
ம்.
டைரக்டா வந்து நீங்க கோவிலாண்ட பாத்துக்கலாம்.
சரி சாமி. சாமி, அதே மாதிரி உங்களை வந்து பார்க்க வரவங்க வந்து முன்னாடியே உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு இங்க வரணுமா, இல்லைன்னா டைரக்டாவே வந்துடலாமா?
அமாவாசை அன்னைக்கு வரவங்க வந்து பாத்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட்லாம் வாங்க தேவையில்லை.
ம்.
அமாவாசை அன்னைக்கு வரவங்க டேரக்டாவே வந்து கோவில்ல வந்து பூஜையில கலந்துக்கிட்டு அவங்களுக்கான விஷயங்களை பார்த்துக்கலாம். அதாவது தனிப்பட்ட முறையில பார்க்க வராங்க. இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல வராங்க, இல்ல மீதி நாட்கள்ல வராங்கன்னும் போது நம்ம ஏகப்பட்ட பூஜைகள் வேலைகள்ல இருக்கும்.
ம். ம்.
அவங்க வந்து வராங்கன்னும் போது நம்ம இல்லாம இருந்தோம்னா மனசு கஷ்டமா போயிடும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல நம்மளுக்கு ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணிட்டு அவங்க இந்த டைமுக்கு வரோம், நீங்க இருப்பீங்களான்னு சொல்லிட்டு கேட்டுட்டாங்க, அப்பாயின்மெண்ட் போட்டுட்டாங்கன்னா அந்த நேரத்துல அவங்க வந்து பேசிட்டு அவங்களுக்கான விஷயத்தை பார்த்து பேசிட்டு போறதுக்கு இதுக்குன்னா கரெக்டா இருக்கும். இதுக்குன்னா ரொம்ப தூரத்துல இருந்து வராங்கன்னும் போது நம்ம இருக்கிறோமா இல்லையான்னு தெரியாது.
ஓகே சார். கண்டிப்பா.
இதுக்குன்னா ஏகப்பட்ட பூசைகள் இருக்கிறதுனால நம்ம திருக்கோவில் இருப்போம், இல்லை வெளியே எங்கன்னா போயிட்டு இருப்போம், வெளியே பூசைகள் பண்ண போயிருப்போம். அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அவங்க கால் பண்ணிட்டு வர்றது ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல கால் பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அமாவாசை அன்னைக்கு வரதா இருந்தா டைரக்டாவே நீங்க வந்து பூசையில கலந்துக்கலாம்.
இப்ப வேணா வந்துடலாம். சரி சாமி, ரொம்ப நன்றி சாமி. இவ்வளவு தெளிவா இவ்வளவு விஷயம் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப thanks.
நன்றி.